வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். குரு பெயர்ச்சியில அடுத்த நான்காவது ராசியான கடக ராசியினுடைய பலன்களை வந்து திரு we Sai Manoharan sir ஜோதிடர் அவர்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். கடக ராசிக்கு உண்டான பலன்கள் சொல்லுங்க சார்.
அப்போ இப்போ கடகத்துக்கு வந்து பார்த்தா குரு பகவான் எப்படிப்பட்டவர் அப்படின்னா 6 9க்கு அதிபதி. 6 9க்கு அதிபதி 11ஆம் இடத்தில் உட்கார்றார்.
சரி.
அப்ப 11ஆம் இடத்தில் உட்கார்ந்து கிருத்திகை சாரத்தில் உட்கார்றார். அப்ப இவங்க எடுத்த காரியங்கள் வெற்றி, லாபம். 11ஆம் இடம் லாபஸ்தானம்.
லாபஸ்தானம்.
இந்த லாபஸ்தானத்துல குரு உட்காரும் பொழுது இதுவரைக்கும் ஜீவன ஸ்தானத்துல உட்கார்ந்த குரு தொழில் இடைஞ்சல், மன கஷ்டம் எல்லாம் இருந்த காலத்துல இனி மாறி இவங்களோட வாழ்க்கையில சுபிட்சமான வரக்கூடிய காலம். எல்லா காரியங்களுக்கும் வெற்றி. 11ஆம் இடம்ங்கிறது சிறப்பான பலனை தரக்கூடியது. குரு பகவான் கடகராசிக்காரர்களுக்கு தட்சிணாமூர்த்தியாக. அதுல கடகத்துக்கு 3 நட்சத்திரம் உண்டு. ஒன்று பாத்தீங்கன்னா புனர்பூஷம், பூஷம், ஆயில்யம். இந்த 3 நட்சத்திரத்துல வந்து குரு பகவான் வந்து அந்த குரு பகவான் அந்த உச்சம் பெறார் கடகத்துல. கடகத்துல வந்து குரு பகவான் உச்சமாகிறதுனால அவர் போய் 11ஆம் இடத்துல உட்கார்ந்து இவங்களுக்கு எல்லா நன்மையும் இந்த காலம் இவங்களுக்கு சிறப்பான காலம்.
சரி
சார், ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை, சிறப்பு. தொட்டதெல்லாம் பொன்.
சரிங்க சார்.
வாழ்க வளம்.
சார், கொடுத்த பணம் வந்து திரும்ப வர்றதுக்கு வந்து கடகராசி.
அதுதான் சாமி, இந்த காலம் தொட்டதெல்லாம் பொன்.
ஓ சரி சரி
அவங்க எதை செய்தாலும் சரி, இவங்க என்ன மனசுல நினைக்கிறாங்களோ, என்ன மனசுல அவங்க நினைக்கிறாங்களோ அது முழுமையாக நடக்கும்.
சரி.
அது கடகராசிக்காரர்களுக்கான பலன்.
அதற்குண்டான பரிகாரம் என்ன சார்?
அப்ப என்னன்னா இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது குருவே இவங்களுக்கு உச்சமாகிறதுனால இவங்க செய்ய வேண்டிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சுண்டக்கல மாலை, சரிங்களா, முல்லைப்பூ 6 முழம் இல்ல 3 முழம் இல்ல 5 முழம் இப்படி வாங்கி வியாழக்கிழமை காலையில 6 to 9க்குள்ள, 6 to 9க்குள்ள தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா தொடர்ந்து வழிபாடு பண்ணணும்.
சரி
கிட்டத்தட்ட 9, ஒரு மாதத்துக்கு 4 வாரம், அந்த வாரத்துக்கு 2 வாரம்னாச்சும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணா இவங்களுக்கு சிறப்பான நடக்கும். இவங்களோட குரு பகவான் இவங்களுக்கு பார்க்கக்கூடிய காலம் என்னன்னா 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 7ஆம் பார்வையா, சரிங்களா.
சரிங்க சார்.
3ஆம் பார்வையா இந்த ராசிக்கு 3ஆம் இடத்தை தகிரியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்புறம் இந்த ஜாதகத்துக்கு இதுவரைக்கும் கல்யாணமாகாம இருந்த கடகராசிக்காரர்களுக்கு எல்லா காரியம் நடக்கும். அருமையாக ஆணாக இருந்தால் பெண் அமைதியாக அமையும், பெண்ணாக இருந்தால் ஆண் அழகாக அமையும். குடும்பம் சுபிட்சமாக திருமணம் நடக்கும். சுபகாரியங்கள் இந்த கடகராசிகளுக்கு நடக்கக்கூடிய காலம் சிறப்பான காலம்.
ரொம்ப நன்றி சார்.
வாழ்க வளமுடன்.